பண்ணி கொடுத்தா அவர் வீட்டில் ஃப்ரேம் போட்டு வச்சுப்பாரு அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டார். அப்போது எனக்கு ரொம்ப ஆசை என்னென்னா, எனக்கு சீமான் அண்ணன் அதுக்கு முன்னாடி தெரியும். இந்த மாதிரியான ஒர்க் பண்ணும்போது அப்போல்லாம் ஃபோட்டோஸ் 7 அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ ஒரு நேச்சராக ஒரு லைவாக ஒரு விஷயத்த பண்ணுறோம் அப்படிங்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ஆகிடுச்சு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதை நான் எடிட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஆனால் இப்போ அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு நிறைய குறைபாடுகள் தெரியும். அவரோட தலைக்கும் பின்னாடி ஷேடோ வச்சுருப்போம், அண்ணனோட கைக்கு பின்னாடி அந்த ஷேடோ வைக்க மறந்துருப்போம், வைக்காம விட்டுருப்போம். அந்த ஷேடோ அதே இப்போ ஒரு இடத்துக்கு ஷேடோ விழுதுன்னா தலைக்கு பின்னாடி இருக்கும், இன்னொருத்தவங்க பின்னாடி இருக்கும்ல. தலைவரோட படத்துக்கு பின்னாடி அந்த ஷேடோலாம் வச்சிருக்க மாட்டோம். அது அந்த அளவுக்கு டீட்டெயிலாக பண்ணணும் அப்படின்லாம் நினச்சி பண்ணலை. ஒரு சரி ஒரு ஃப்ரேம் போட்டு மாற்றுறதுக்காக அண்ணன் கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையனுக்காக பண்ணி கொடுத்த அந்த புகைப்படம், நான் எடிட் பண்ணி கொடுத்த புகைப்படம். அது பிற்காலத்தில் வந்து அவர் நேரில் சந்தித்ததா வேறு வேறு தகவல்களோட உலா வரும்போது நான் அவர்கிட்ட ஒரு வாட்டி வெங்காயம் படம் ரிலீஸ் ஆனப்போ அவரை சந்தித்தப்போ கேட்டேன், என்னென்னா நீங்கள் வீட்டில் ஃப்ரேம் போட்டு மாற்றுறதுக்குன்னு சொன்ன படம் இன்றைக்கி வேறு மாதிரியான தகவலோடு போயிட்டுருக்கு அப்படின்ட்டு. உருவா நம்மளால் நம்ம ஒரு புகைப்படத்தால் ஒரு அரசியல் தலைவரை உருவாக்கியிருக்கிறோம், அவர் வளர்ந்து வந்தால் நமக்கு நல்லதானடா, நம்ம அண்ணன் தானடா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டார். அண்ணனும் ரொம்ப சந்தோஷப்பட்டாரா அப்படின்லாம் சொல்லுவார். அப்போதைக்கு எனக்கு நம்ம கொடுத்த புகைப்படம் ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்படுது அப்படின்னு நினச்சிட்டு நான் ரொம்ப சந்தோஷமாக தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அது நடுவில் சிலர் குளத்துணையா விடுதலை ராஜேந்திரன் இவர்கள்லாம் யாரோ திரைத்துறையில் கொடுத்து எடிட் பண்ண புகைப்படம் அப்படிங்கிற தகவலும் வெளியில் வர ஆரம்பிச்சுது அந்த சமயத்திலேயே. நான் அதுவும் செங்கோட்டையன் கேட்டேன், நீங்கள் இது தகவல் சொன்னீங்களா? நான் யாருக்கிட்டையும் சொல்ல, ஏன்னா அவர்கிட்ட நீங்கள் யாருக்கிட்டையுமே இது நாம தான் எடிட் பண்ணணும்னு சொல்லாத, அவர் அண்ணன் ஒரு விஷயமா சொல்லியிருக்காரு, அது ஒரு நல்லதுக்கு தானே பயன்படுத்துகிறோம். அண்ணன் தலைவர் இல்லாத கட்டத்தில் நாம் அதை எடுத்து முன்னெடுத்து அந்த இயக்கத்தை நடத்தக்கூடிய ஒரு இடத்துல இருக்கும்போது அந்த புகைப்படம் பயன்படுத்துறது நல்லது தானே அப்படின்னு சொல்லும்போது ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்படுது. நம்ம என்ன தலைவர் பிரபாகரன் அவ்வளோ நேசிச்சேன், நம்ம அதுக்கு அடுத்தது யாருமே இல்லாத மாதிரியான ஒரு சூழல் உருவாகும் போது நல்ல விஷயத்துக்கு பயன்படுது அப்படிங்கும்பொழுது நம்ம அது இது வரைக்கும் நான் அதை சொல்லணுங்கிற எண்ணமே எனக்கு எந்த இடத்துலையுமே வரல. இப்படி தகவல் வெளியில் வரும்போது நீங்கள் சொல்லி